ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நம்ம வந்திருக்கிற பிளேஸ் எதுனா ஏழருவிக்கு தான் வந்திருக்கோம். இந்த பிளேஸ்க்கு வர்றதுக்கு திருப்பத்தூர்லேருந்து ஏழருவிக்கு பஸ் இருக்குது. இந்த பிளேஸில் மொத்தம் மூணு கோவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து மாரியம்மன் கோவில் இருக்குது, காளியம்மன் கோவில் இருக்குது, முருகர் கோவில் இருக்குது, ஏழருவி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா ஜவ்வாதி மலை ஃபாரஸ்ட்டில் அமைஞ்சிருக்கு.
திருப்பத்தூர்லேருந்து ஏழருவிக்கு மொத்தம் பதினாலு கிலோமீட்டருங்க. பொம்மிங்குப்பத்துலேருந்து ஏழருவிக்கு வந்து மொத்தம் ஆறு கிலோமீட்டருங்க. பிளேஸ்க்கெல்லாம் போனீங்கன்னா நீங்கள் ஏழருவிக்கு ஈஸியாக வந்துடலாம்.
நம்ம பார்த்துட்டு இருக்கிற கோவில் எதுனா ஸ்ரீ காளியம்மன் கோவில் தாங்க. ஏழருவியில் ரொம்ப ஃபேமஸான கோவில் இது. வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து திருவிழா நடக்குங்க.
ஓ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஏழருவியுடைய வாட்டர் ஃபால்ஸுங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ஏன்னா ரெண்டு ஜவ்வாதி மலை சென்டரில் அமைஞ்சிருக்கிறதுனால இது பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க. திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஒரு தரமான வாட்டர் ஃபால்ஸ்னால் இதுவும் ஒன்று.
இப்போது இருக்கிற இடம் எதுனா ஏழருவி வாட்டர் ஃபால்ஸு தாங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து திருப்பத்தூரில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான வாட்டர் ஃபால்ஸுங்க. ஏன்னா ரெண்டு ஜவ்வாது மலை சென்டரில் ஒரு ஓடை மாதிரி உருவாகி அது அருவி போல் ஏழு ஆறுகளும் கலந்து வர்றதுனால இதுக்கு ஏழருவி வாட்டர் ஃபால்ஸுன்னு பேர் இருக்குது. சிறப்பு என்னதுன்னா பக்கத்துலேயே முருகன் கோவில் வேறு அமைஞ்சிருக்கு. என் ஃப்ரெண்டும் குளிச்சுட்டு இப்போ படி ஏற போகிறோம். ஏறிட்டே மலையை பார்க்கும்போது செம்ம சூப்பராக இருக்குங்க. அருவியோடைய அலையோடைய ஓசை கேட்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டு மலைக்கு சென்டரில் அவ்வளோ குளிருதுங்க. ரொம்ப சில்லுன்னு இயற்கை காற்று அடிக்குது. படியேறி மேலே போயிட்டு இருக்கும்போதே கோவில் பூசாரியும் வந்துட்டார். நிறைய பூவெல்லாம் வாங்கிட்டு முருகருக்கு என்னென்ன அபிஷேகத்துக்கான பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டார். We Balamurugar கோவிலில் மொத்தம் ஒரு ஐம்பது படிக்கட்டு இருக்குங்க. என்ட்ரன்ஸ்லேயே காவல் தெய்வத்தை வச்சுருப்பாங்க. கொஞ்சம் தூரம் போக போக நம்மளுக்கு லட்சுமியும் சரஸ்வதியும் இருக்கும். அதுக்கப்புறம்
படி ஏறி போய் பார்த்தா அழகான கோபுரங்க, முருகருடைய கோபுரம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. ஒரு வழியாக மேலே வந்தாச்சுங்க. இப்போ போயிட்டு நம்ம கோயில் போய் பார்க்கலாம் முருகரை.
பாலமுருகர் கோயில் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. மலை காட்டுக்குள்ளே படி ஏறி வந்து பார்க்குற ஒரே ஒரு கோயிலெல்லாம் இது ezharuvi முருகன் கோவில் தாங்க. ஏழு ஆறுகளையும் கடந்து முருகனை வந்து தரிசிக்கணும்னா அது எந்த முருகரனா ezharuvi கோவிலுக்கு முன்னே அழகான மயில் உருவகமும் கீழே பார்த்தா நாகமும் இருக்குது. தம்பிக்கு பக்கத்துலேயே அண்ணனும் இருக்கான். அவன்தான் பிள்ளையார். ரொம்ப அழகாக இருக்குது. பிள்ளையார் இருக்கார். பக்கத்தில் பார்த்தா நவகிரகங்கள் இருக்குங்க. தேவர்களின் கடவுள் யாருன்னா முருகர். நவகிரகங்களின் கடவுள் யாருன்னா முருகர் தான்.
நவகிரக நாயகன் யாருன்னா முருகர் தான்.
வீக் டேஸில் வர்றதுக்கு செம்ம கோயிலுங்க இது. நவகிரகம் இருக்குது. இந்த பக்கம் வந்து விநாயகர் சிலை இருக்குது தான். ஏன்னா இன்றைக்கி கோயில் க்ளோஸில் இருக்குது. கோவில் ஓப்பனில் இருக்கும்போது நல்லாயிருக்கும்.
இந்த ஏழருவி முருகன் கோயிலில் ஆடி மாதம்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா ஆடி ஒன்றுக்கு வந்து திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. மாலை போட்டு காவடி எடுத்துகிட்டு வந்து செலுத்துவாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும்.
பாலமுருகருக்கு சக்தி தரும் விதமாக விநாயகர் இருக்கார், நவகிரகங்கள் கடவுள் இருக்குது, மயில் இருக்குது, நாகமும் இருக்குது. ஸோ சூப்பரான பிளேஸுங்க.
முருகருடைய தரிசனம் பார்த்துட்டு கீழே போயிட்டு இருக்கோம்.
படியிலேருந்து பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குங்க மலை, ஜவ்வாதி மலை. ஏன் இந்த மலைக்கு இவ்வளோ பெருமை இருக்குன்னா, இந்த இடத்துல வந்து நிறைய சந்தன மரம்லாம் இருக்குங்க.
முருகையா செந்தில் நாதனவன்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு எந்த வீடியோ போடலான்னு.